வணக்கம் மக்களே! கடந்த ஒரு மாசமா நம்ம மார்க்கெட் தொடர்ந்து நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஒவ்வொரு வீக்கும் பார்க்கும்போது ஏதாச்சும் ஒரு சில நாட்கள் ஒரு ஏற்றத்த கொடுத்திருந்தாலும் கூட, அந்த வார இறுதி நாள் பார்க்கும்போது நெகட்டிவா தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்கும். ஓவராலா ஜூலை மாசம் மட்டும் நிஃப்டி ஃபிஃப்டி கரெக்ட்டா ஒரு தௌசண்ட் பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு இறக்கத்த பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ நம்ம ஆகஸ்ட் மாசத்துல அடியெடுத்து வச்சிருக்கோம். ஆல்ரெடி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஆகஸ்ட் மாசம் மொத நாள்லயே நம்ம மார்க்கெட்ல எஃப்ஐஐஸ் விற்க தான் வந்து செஞ்சிருக்காங்க. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் முழுசாக வந்து இருக்குது. அதுவும் இல்லாமல் பல ப்ரெஷர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நம்ம மார்க்கெட்டை சுற்றி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த ஆகஸ்ட் மாதமும் நம்ம மார்க்கெட் ஒரு ப்ரெஷரை ஃபேஸ் பண்ணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் இருக்குது. இப்போது எஃப்ஐஐஸ் அண்ட் டிஐஎஸ் டேட்டா நம்ம பார்க்கும்போது எஃப்ஐஐஸ் கம்ப்ளீட்டாக வந்து செல்லர்ஸாக இருக்காங்க. ஜூலை மாதத்தில் ஒரு அஞ்சு மாதத்துக்கு பிறகு, ஒரு நாலு மாதத்துக்கு பிறகு மீண்டும் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸ் கொஞ்சம் பெரிய அளவுக்கான ஒரு விற்பனையை வந்து கையில் எடுத்திருக்காங்க. நாற்பத்தேழாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு கோடிக்கு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் ஃபுல்லாக வந்து விற்று முடிச்சிருக்காங்க. ஆனால் மறுபக்கம் பார்க்கும்போது டிஐஐஸ் நல்ல ஒரு சப்போர்ட்டை நம்ம மார்க்கெட்டுக்கு கொடுத்துட்ருக்காங்க. டிஐஐஸ் மட்டும் இல்லை, நம்மளும் சேர்ந்து தான் பெரிய அளவுக்கான ஒரு சப்போர்ட்டை மார்க்கெட்டுக்கு கொடுத்துட்ருக்கோம். பட் இருந்தாலும் நம்ம ரொம்ப வந்து ஒரு கரெக்டான ஒரு இடம், ஸோ ரொம்ப வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டாக்கை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுறோமே தவிர, ஸோ ரொம்ப சின்ன சின்ன பங்குகளை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது இல்லை. சின்ன சின்ன பங்குகள் ஃபோக்கஸ் பண்ணுறது ரொம்ப ரிஸ்க் அப்படிங்கிறத தொடர்ந்து வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போதைக்கு நல்லா இறங்கிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய லார்ஜ் கேப் பக்கம் நம்ம கவனத்தை வைப்பது ரொம்ப சிறந்த ஒரு விஷயமா இது என் பார்வையிலிருந்து நான் வந்து பார்க்குறேன். ஸோ இந்த ஆகஸ்ட் மாதத்துலேயே முதல் நாள்லேயே மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தாறு கோடிக்கு எஃப்ஐஐஸ் பார்த்தீங்கன்னா விற்றுருக்காங்க. ஸோ இருக்கக்கூடிய டென்ஷன் படி பார்க்கும்போது திரும்ப இந்த மாதமும் எஃப்ஐஐஸ் நெகட்டிவாக வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ வரக்கூடிய வாரத்தில் இருக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகள் என்னென்ன, அது எப்படி நம்ம மார்க்கெட்டை பாதிக்குங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ முதலாவதாக பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட்ஸ் வந்து ரேட் கட் பண்ண போகிறதா ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. பட் இது ஆர்பிஐ தரப்புலேருந்து வரல. ஸோ சில ரிப்போர்ட்ஸ் வந்து சொல்லுது, எஸ்பிஐ தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆர்பிஐ வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட்ஸ் தீபாவளியை முன்னிட்டு ரேட் கட்டை வந்து அமல்படுத்த போகிறதா ஒரு டேட்டா சொல்லியிருக்காங்க. இது இன்னும் பார்த்தீங்கன்னா வங்கி பங்குகளோட மார்ஜினில் ஒரு ப்ரெஷரை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஆல்ரெடி ரேட் கட் வந்து கொஞ்சம் அக்ரஸிவாக நடக்கக்கூடிய காரணத்தினால ஸோ டெபாசிட்டும் அங்கே பாதிக்கப்படுது. எஃப்டி எல்லாம் பார்க்கும்போது இப்போ வெறும் ஆறரை சதவீதம் தான் வந்து ரிட்டர்ன் கொடுக்குது. ஸோ அதனால் எஃப்டி பக்கம் போகிறதுக்கும் பல பேர் யோசிப்பாங்க. ஒரு பக்கம் டெபாசிட் அடி வாங்கும், இன்னொரு பக்கம் பார்க்கும்போது மார்ஜினும் வந்து ப்ரெஷருக்குள்ளே போகிறதுக்கான சான்சஸ் தான் இப்போது வங்கி பங்குகளில் இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ கிரெடிட் க்ரோத்தை எப்படி மேனேஜ் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஸோ வெளியே வந்து பாண்டு மூலிமா வந்து ஃபண்டையும் வங்கிகள் வந்து ரைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கிரெடிட் க்ரோத் அதிகமானால் தான் வங்கிகள் தப்பிக்கும். பட் ரெண்டு குவார்ட்டருக்கு கண்டிப்பாக பேங்கிங் ஸ்டாக்கில் ப்ரெஷர் இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்தது வரக்கூடிய பங்குகளோட ரிசல்ட்டு பாதிக்கு முக்கால்வாசி பக்கம் பார்க்கும்போது ஒன்று ஃப்ளாட்டான ரிசல்ட்டாக இருக்குது, இல்லை ஒரு டிக்ளைனான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் முன்னணி நிறுவனங்களாக இருக்கட்டும், மிட் கேப் பங்குகளாக இருக்கட்டும் மோஸ்ட்டாக வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுவும் ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். ஸோ வேல்யூவேஷன் கரெக்ஷன் மேபி நம்ம மார்க்கெட்டில் ஏற்படலாம். பட் இதை வந்து நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். பட் இன்னும் நம்ம மார்க்கெட்டில் சொல்லிக்கும்படியான கரெக்ஷன் ஏற்படலை. ஆனால் இண்டிவிஜுவல் ஸ்டாக்ல அப்பப்போ ஒரு கரெக்ஷன் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ ஹோல் மார்க்கெட்டில் ஏற்படாமல் இருந்தாலும் இண்டிவிஜுவல் ஸ்டாக்ல ஏற்படக்கூடிய கரெக்ஷனை நம்ம டெஃபினட்டாக வந்து யூஸ் பண்ணணும். ஸோ நிஃப்டி இருபதாயிரம் இறங்குனாலும் நம்ம விரும்பக்கூடிய பங்கு, நல்ல தரமான பங்கு, ஒரு நல்ல ரேட் வந்தால் தான் நம்மளால் கன்சிடர் பண்ண முடியும். நம்ம வெறும் பேசிக்காக போய் நிஃப்டி ஃபிஃப்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் கிடையாது. ஸோ அதனால் நிஃப்டி ஃபிஃப்டி அப்படியே நின்னாலும் கூட ஸோ சில பங்குகள் வந்து நல்ல ஒரு பர்ஃபார்ம், நல்ல ஒரு டிப்பை கொடுக்குது. அதை வந்து கன்சிடர் பண்ணுறதை பற்றி தான் நம்ம திங்க் பண்ணணும். ஸோ வரக்கூடிய வாரத்தில் ஹீரோ மோட்டருக்கா, பஜாஜ் ஆட்டோ போன்ற நிறுவனங்களோட ரிசல்ட் இருக்குது, ஆரோ ஃபார்மாவோட ரிசல்ட் இருக்குது, இன்னும் பல முன்னணி நிறுவனங்களோட ரிசல்ட் எல்லாம் வந்திருக்கு. அது எல்லாத்தையும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப முக்கியம். எப்படி பண்ணுறாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா எப்பவும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இப்போது புதுசாக ஒரு பஞ்சாயத்துன்னு பார்த்தா அது வந்து டேரிஃப் வந்து சொல்லிக்கலாம். டேரிஃபும் பார்த்திங்கன்னா இன்னும் இந்த ஆகஸ்ட் ஏழு வரைக்கும் ஒரு இழுபறியாக வந்து இருந்துட்டு இருக்க போகுது. அதோட இம்பேக்டும் நம்ம மார்க்கெட்டில் கொஞ்சம் வந்து நல்லா வெட்ட வெளிச்சமாக தெரியும்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு ஒரு புது விஷயம் என்னென்னா, இதுவும் அமெரிக்கா கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. ஸோ அதுதான் இப்போது அமெரிக்கா ரஷ்யா வார் அப்படிங்கிற மாதிரி திரும்பி இருக்கு. ஸோ இந்த ட்ரம்ப் வாரை வந்து நான் நிறுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு பஞ்சாயத்தை பார்த்தீங்கன்னா இப்போது கிளப்பி விட்டுட்டு இருக்காரு. என்னன்னா, ஸோ இப்போ அமெரிக்காவோட நியூக்ளியர் வார்ஷிப் எல்லாம் பார்க்கும்போது இந்திய ரஷ்யா பக்கம் வந்து போயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சப்மரீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரஷ்யா சைடு வந்து டிப்ளாய் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. நேற்று ஒரு செய்தி நான் வந்து பார்த்துருந்தேன். என்னன்னா, இந்த யூஎஸ் அண்ட் இந்த ரஷ்யாவோட சப்மரீன் ஸ்ட்ரென்த்து எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு கம்பேரிசன் மாதிரி போட்டிருந்தாங்க. எதுக்குடா இது இப்போ சம்மந்தமே இல்லாமல் போட்டுட்ருக்காங்க அப்படின்ட்டு நேற்று யோசித்தேன். பட் இந்த செய்தியை நான் வந்து பார்க்கல. பட் இன்னைக்கு காலையில் இந்த செய்தி என் கண்ணுக்கு படுது. ஸோ இப்போது ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா இந்த சப்மரீன்ஸை வந்து அங்கே அனுப்பியிருக்காங்க. இது ஒரு பதற்றத்தை வந்து கிளப்புது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இது என்னாக போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். மேபி ஏதாச்சும் அசம்பாவிதமாக ஒரு பஞ்சாயத்து ஏற்பட்டதுன்னா கண்டிப்பாக பெரிய ஒரு இஷ்யூவே நம்ம மா மார்க்கெட் மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக வந்து ஏற்படலாம். மார்க்கெட்டெல்லாம் அதில் பாதாளத்துக்கு போகிறதுக்கான சான்சஸ் கூட இருக்குது. ஸோ ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக தான் நம்ம இருக்கணும். ஸோ எவ்வளோ பெரிய ஒரு இதாக இருந்தாலும் நம்ம கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டியை பிளான் பண்ணி யூஸ் பண்ணணும். மேபி கீழே வந்துச்சுன்னா கையில் காசு இல்லாமல் போயிடும். அதனால் பக்காவாக பிளான் பண்ணி பஃபர் அமௌண்ட்டோடு வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணுங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ பார்ப்போம், இது வந்து டெவலப்மெண்ட் ஆகாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் சும்மா கூட வந்து பேசிகிட்டு இருக்கலாம். பட் இது பிரச்சனை பெருசாக ஆகாது. மேபி ஆச்சுன்னா அப்போ நம்ம மார்க்கெட்டில், வேர்ல்டு மார்க்கெட்லேயே ஒரு பெரிய பஞ்சாயத்தே ஏற்படலாங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கல்யாண் ஜுவல்லர்ஸ் கிட்ட இருந்து அப்டேட் வந்திருக்கு. ஸோ கல்யாண் ஜுவல்லர்ஸ் பார்க்கும்போது இந்த ஃப்ரான்ச்சைஸ் மாடலை வந்து இப்போ கொண்டு வர போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பெரிய ஒரு புஷ் பண்ண போகிறதாவும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா கடன் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த கடனெல்லாம் ரெடியூஸ் பண்ணணும்னா இந்த ஃப்ரான்ச்சைஸ் மாடல் பிஸ்னஸ் தான் எங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு நிறுவனத்தோட தலைவர் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு நூற்றி எழுபது ஸ்டோர்ஸ் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண போகிறதாவும் கல்யாண் ஜுவல்லர்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. கரண்ட்டாக ஒரு நானூற்றி ஆறு ஸ்டோர்ஸ் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஃபுல்லாக வந்து இவங்க வச்சுருக்காங்க. இதில் இந்தியாவில் பார்க்கும்போது ஒரு இரநூத்தி எண்பத்தேழு, மிடில் ஈஸ்டில் ஒரு முப்பத்தாறு, யூஎஸ்ஏல ஒரு ரெண்டு, கேண்டர் பார்க்கும்போது ஒரு எண்பத்தொன்று. மொத்தம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்டோர்ஸ் கவுண்ட்டாக வந்து இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஒரு நடைமுறை கல்யாண் ஜுவல்லர்ஸோட கடனை குறைச்சி அவங்கள இன்னும் ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போகுமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். பட் இப்போவும் கல்யாண் ஜுவல்லர்ஸ் ஒரு ஒரு ரொம்ப ஓவர் வேல்யூட் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கு தான். இப்போல்லாம் எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இந்த பங்குல இல்லை. ஸோ தங்கத்தோட விலை தொடர்ந்து ஏறிட்டே போகுது. இவங்களுடைய சேல்ஸ் வந்து கேள்விக்குறி ஆகுமாங்கிறத தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். தொடர்ந்து ஏறிட்டே போச்சுன்னா ரொம்ப வாங்கக்கூடிய இடத்துல கம்மியாக வாங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. எந்த அளவுக்கு இவங்க வால்யூம் புஷ் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுடைய ப பர்ஃபார்மன்ஸ் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஏறும். பட் தங்கமயிலோட ரிசல்ட் நம்ம பார்த்துருந்தோம், வால்யூம் குறைஞ்சிருந்தது. கோவிட் லோக்கு போயிருந்ததா தங்கமயில் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அதனால கூர்ந்து கவனிங்க. தங்க விலை ஏறுது அப்படிங்கிறத மட்டும் ஃபோக்கஸாக வச்சுட்டு எந்த வேல்யூனாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு பண்ணால் ரிஸ்கில் மாட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் பண்ண மாட்டீங்க. ஸோ பண்ணுற ஐடியா இருந்ததுன்னா அதை கைவிடுவது ரொம்ப நல்லதுங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது ஸோ ஃபினோலெக்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட கியூ ஒன் ரிசல்ட் வந்திருக்கு. எயிட்டி பர்சன்ட் ப்ராஃபிட் டிப் ஆன மாதிரி நமக்கு வந்து தெரியலாம். பட் இருந்தாலும் அந்த குவார்ட்டரில் அவங்க ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்காங்கன்னா அதர் இன்கம் மூலியமாக தான் நடந்திருக்கு. ஸோ அதனால் இப்படி நடந்திருக்கு. பட் இருந்தாலும் இந்த quarter performance quarter on quarter கூடலாம் கம்பேர் பண்ணும்போது ஸோ அந்த அளவுக்கெல்லாம் வந்து இல்லை. ஸோ இந்த ஃபினோலெக்ஸோட ரிசல்ட்டை நம்ம இங்கே ஸ்க்ரீனில் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ தொண்ணூற்றேழு கோடி பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. மார்ஜினில் நல்ல ஒரு அடி விழுந்திருக்கு. ஸோ இது போன குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு கோடி பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் ட்ராப் ஆகிருக்கு. ஸோ இது ஒரு சுமாரான ஒரு குவார்ட்டராக தான் இந்த ஃபினோலெக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ஃபினோலெக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா அகெயின் ஒரு இரநூறுவாய்க்கு நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கிறது தான் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு டிப்பில் இருந்தது, ஒரு ஒன் ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்டி வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருந்தது. அங்கேருந்து திரும்ப ஒரு ஏற்றத்தை கொடுத்து இப்போ ஒரு கரெக்ஷனை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இவங்க கிட்ட அந்த அளவுக்கு வைட் ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட் இல்லை கம்பேர் டு ஆஸ்ட்ரால் அண்ட் இந்த சுப்ரீம் இண்டஸ்ட்ரீஸ் கூட கம்பேர் பண்ணும்போது. பட் இந்த ஸ்டாக்கில் நம்ம ஒரு சேஃபான ஒரு ப்ளே பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா கொஞ்சம் வந்து டிப்பில் வாங்குறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் ஒரு ஒன் டுவெண்ட்டி இல்லை ஒரு ஒன் தேர்ட்டி அப்படிங்கிற ஒரு ரேஞ்சு, ஒரு நல்ல ரிஸ்க் ரிவார்ட் ரேஞ்சாக நான் வந்து பார்க்குறேன். அந்த ரேஞ்செல்லாம் வருமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மேபி வந்ததுன்னா அப்போ வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாம். வரலைன்னா ஃப்ரீயாக விடுறத தான் நம்ம பார்க்கணும். ஓகே. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐடிசி கிட்ட ஐடிசி பற்றியான ஒரு அப்டேட் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போது பல ப்ரோக்கரேஜும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டார்கெட்டை நல்லாவே வந்து உயர்த்தியிருக்காங்க. எல்லா ப்ரோக்கரேஜும் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு குறையாம டார்கெட்டை உயர்த்திருக்காங்க. ஒருத்தர் பார்க்கும்போது ஐநூறுரூவா, ஒருத்தர் ஐநூற்றி பத்து, ஒருத்தர் ஐநூற்றி இருபது, ஐநூற்றி முப்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐடிசி மேலே ஏறும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏறுமா ஏறாதாங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார் என்னன்னா, ஸோ இந்த ஐடிசி வந்து என்கிட்ட இல்லை, சுத்தமாக இல்லை. ஸோ நான் வந்து லாங் டேர்முக்கு ஷிஃப்ட் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. இப்போ ஒரு நானூற்றஞ்சு ரூபா வரைக்கும் கீழே போச்சு. பட் அப்போ நான் பண்ணலை, இப்போ உடனே ஏறிடுச்சு. ஸோ கீழே வரும்னு நினச்சேன், ஆனால் ஏறிடுச்சு. இப்போ வந்து பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தார். இல்லை, கையில் இல்லை அப்படின்னா ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒர்த்தான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஸ்லோவாக வந்து அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஐடிசி ரிசல்ட் அப்போ டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ செக்மெண்ட் வைஸ் இவங்க என்ன ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணுவோன்ட்டு. ஸோ இப்போது பெரும்பாலும் ஐடிசி அப்படின்னாலே எஃப்எம்சிஜி தான் கொண்டு வந்து முன்னிறுத்துவாங்க. சிகரெட்டை வந்து பெருசாக வந்து பேசவே மாட்டாங்க. ஸோ எஃப்எம்சிஜியில் இவங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து வந்து எல்லா பக்கமும் வந்து பேசிகிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஐடிசி பொறுத்த வரைக்கும் சிகரெட் தான் ஐடிசியோட முதுகெலும்பாக இருக்குது அப்படின்ட்டு. எஃப்எம்சிஜி பிஸ்னஸ் ஒரு பெரிய பிஸ்னஸ் தான் இவங்களுக்கு. பட் இருந்தாலும் எஃப்எம்சிஜிலேருந்து வரக்கூடிய லாபம் ரொம்பவே வந்து குறைவு. இப்போ இல்லை, இன்னும் சில காலங்கள் வரைக்கும் சிகரெட் பிஸ்னஸ் தான் ஐடிசியை தூக்கி நிறுத்துங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ எஃப்எம்சிஜி பிஸ்னஸில் இன்னும் ஒரு க்ரோத் அடையிறதுக்கு கண்டிப்பாக பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா இப்போ காம்படிஷன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. அதெல்லாம் தாண்டி எஃப்எம்சிஜியில் பெரிய க்ரோத் வரதுக்கு கண்டிப்பாக பத்துலேருந்து பதினஞ்சு வருஷத்துக்கு எடுத்துக்குவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன், பெரிய அளவுக்கு லாபம் பண்ணுறதுக்கு. இப்போது சிகரெட் பிஸ்னஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது எஃப்எம்சிஜியில் சிகரெட், அதுக்கப்புறம் நார்மல் இந்த ஃபுட் அண்ட் பிவரேஜ் எல்லாம் வந்து வருது. இதில் சிகரெட் பிஸ்னஸோட ரெவன்யூ மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு கோடி வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே ரவுண்ட் ஆஃப் ஃபிகராக தான் வந்து இருக்க போகுது. இந்த டெசிமலில் வரதான் வந்து இந்த இடத்துல நான் டிஸ்கஸ் பண்ணல. ஸோ எஃப்எம்சிஜி அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது ஐயாயிரத்தி எட்நூறு கோடியாக இருக்குது. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி பிஸ்னஸை விட சிகரெட் பிஸ்னஸோட வருமானம் அதிகமாக இருந்திருக்கு, டபுளாக இருக்குது கிட்டத்தட்ட பார்க்கும்போது. அதே மாதிரி ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஐடிசியோட லாபம் வந்து பெரிய அளவுக்கு எங்கேருந்து வந்துட்டு இருக்குன்னு பார்த்தா சிகரெட் பிஸ்னஸ்ல இருந்து தான் வருது. இதில் ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்க்கும்போது ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தெட்டு கோடியாக இருக்குது. இதே எஃப்எம்சிஜியோட ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்க்கும்போது வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது கோடி தான் இருக்குது. கிட்டத்தட்ட பத்து மடங்கு பார்த்தீங்கன்னா சிகரெட் பிஸ்னஸ்லேருந்து வரக்கூடிய லாபம் எஃப்எம்சிஜி கூட கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. இது என்ன காரணம்னா ஸோ மார்ஜின் இந்த எஃப்எம் சிகரெட் பிஸ்னஸில் ரொம்பவே பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இருக்கிறது தான் மெயின் ரீசன். இப்போதைக்கு இந்தியா மார்க்கெட்டில் சிகரெட்டை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பிராண்ட்ஸுமே பார்த்திங்கன்னா லீடிங் பிராண்ட்ஸாக வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம்னு பார்த்தா ஐடிசி தான். ஸோ இப்போதைக்கு யாருமே வந்து இவங்க கூட போட்டி போடவே முடியாது. காட்ஃப்ரே பிலிப்ஸ் ஒரு ரெண்டு பிராண்ட் பார்த்தீங்கன்னா கையில் வச்சுருக்காங்க, அவ்வளோதான். பெருசாக வந்து அவங்களாலையும் போட்டி போட முடியாது. ஸோ மற்ற கம்பெனிஸ் கிட்டையும் ஐடிசி கூட போட்டி போடுற அளவுக்கான பிராண்ட்ஸை பார்த்தீங்கன்னா இல்லாமல் இருக்குது. ஸோ புதுசாக வேறு எந்த ஒரு பிளேயரும் பார்த்தீங்கன்னா சிகரெட் பிஸ்னஸில் ஐடிசிக்கு போட்டியளிக்கும் வகையில் யாரும் வரவும் போகிறதில்ல. அதனால் ஸோ கிட்டத்தட்ட மோனோபோலியாக பார்த்தீங்கன்னா ஐடிசி சிகரெட் பிஸ்னஸை நம்ம நாட்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவ் நியூஸ் ஐடிசியை பொறுத்த வரைக்கும். ஸோ அக்ரி பிஸ்னஸ்லேருந்து எவ்வளோ பிபிடி இருக்குன்னா நானூற்றி முப்பத்தி நாலு கோடி வந்து பண்ணுறாங்க. பேப்பர் பிஸ்னஸ் பார்க்கும்போது ஒரு நூற்றி ஐம்பத்தோரு கோடியாக வந்து இருக்குது. ஸோ சிகரெட் பிஸ்னஸ் எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுது அப்படிங்கிறத சில பேர் தெரியாமல் இருந்திருக்கலாம். அவங்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ ஒர்த்தான ஒரு பங்கு ஐடிசி, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் சிகரெட் இருக்கிற வரைக்கும் சிகரெட்டில் பெருசாக எந்த ஒரு வெளிநாட்டிலிருந்து முதலீடும் வருவதற்கு வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐடிசியை அசைக்க முடியாது. இன்கேஸ் சிகரெட்டில் பாலிசி சேஞ்ச் ஏதாச்சும் ஒன்று நடந்ததுன்னா ஐடிசி பாதிக்கப்படுவது உறுதி. பட் அதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறதுல நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். காலந்தான் பதில் சொல்கிறோம். என்ன ஆகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஃப்ரெஷ் பையிங்காக இருந்தால் அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஐடிசியில் இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் தெரியப்படுத்திக்கிறேன். அடுத்தது ஸோ கேப்ஜெமினி இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தையாயிரம் பேரை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஹையர் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரம் பேரை வெளியே அனுப்ப போகிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இப்போது இதனால் டிசிஎஸ்க்கு ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்தான்னு கேட்டால் டிசிஎஸ்க்கு எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்லை. அவங்க கம்பெனி லாபத்தை உயர்த்துவதற்கான வேலை தான் இந்த பன்னெண்டாயிரம் பேரை அனுப்புறது. இதனால் கம்பெனியில் எந்த விதமான ஒரு பாதிப்பும் வந்து ஏற்பட போகிறது இல்லைங்கிறத நம்ம முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த பன்னெண்டாயிரம் பேரை அனுப்பிட்டு புதுசாக வந்து ஃப்ரெஷர்ஸை எடுக்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கும். ஏன்னா ஒரு ஆளுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்தை இங்கே ஒரு அஞ்சு பேர்த்துக்கு வந்து கொடுத்து ஃப்ரெஷரை வந்து எடுத்து போட்டுடலாம். இது டிசிஎஸோட ஒரு நோக்கமாக இருக்குங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. ஏன்னா எல்லா ஆஃபீஸ்லேயும் வந்து இதுதான் நடக்கும். எக்ஸ்பீரியன்ஸை ட்ரீட் பண்ணுறது வேற மாதிரி இருக்கும், ஃப்ரெஷர்ஸை ட்ரீட் பண்ணுறது வேற மாதிரி இருக்கும். ஸோ ஃப்ரெஷர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜாலியாக இருப்பாங்க, எக்ஸ்பீரியன்ஸை போட்டு புழிஞ்சு எடுப்பாங்க, ஏதாவது ஒரு ப்ரெஷர் ஏற்றிட்டே இருப்பாங்க. ஏன்னா நீ ஏன் வெளியே போயிரு அப்படிங்கிறத சொல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறு நிறுவனத்தோட நிர்வாகம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட திணிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ அந்த ஒரு சில இப்போ கேப் ஜெமினி வந்து நாற்பத்தையாயிரம் பேர் எடுக்கிறாங்க, எடுப்பாங்களோ எடுக்க மாட்டாங்களோ தெரியல. பட் இந்த செய்தி வந்திருக்கு. ஆல்ரெடி இந்த கேப் ஜெமினி இந்தியாவில் ஒரு ஒன்னே முக்கால் லட்சம் பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாவும் டேட்டா பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎல் டெக் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. அகைன் பார்த்தீங்கன்னா விஜய் விஜய்குமாரை பார்த்தீங்கன்னா ரீஅப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க சிஇஓவா கூடவே. ஸோ சேலரி ஹைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது எவ்வளோ வாங்குறாங்கன்னா முன்னாடி பார்க்கும்போது ஒரு ஒன் மில்லியன் டாலர் கிட்ட வந்து வாங்கிட்டு இருக்கா இருந்தார். இப்போ பார்க்கும்போது ஒரு ஒன் பாயிண்ட் எயிட் மில்லியன் டாலராக வந்து இவருடைய சேலரி வந்து உயர்ந்திருக்கிறதாகவும் ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரயில்டெல் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ இந்த ரயில்டெல் பார்க்கும்போது ஒரு நூற்றி அறுபத்தாறு கோடி மதிப்பிலான ஒரு ஆர்டரை வந்து பிஎஸ்என்எல் கிட்ட இருந்து வின் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. இந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பணியில் இருக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் தான் இந்த பணி முடிவடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி அறுபத்தாறு கோடி ஆர்டருக்காக இவங்க ஒர்க் பண்ண போகிறாங்க. இதில் எந்த மாதிரி ரெவன்யூ வரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். பார்ட் பார்ட்டாக தான் வந்து அமௌண்ட்டை கொடுப்பாங்க. ஒட்டுக்கா தூக்கி இப்போவே கொடுத்துட மாட்டாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா இந்த ரெவன்யூ ரயில்டெல்லுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இப்போ இந்த ரயில்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த ஸ்டாக். இது வந்து நிறுவனம் வந்து ஐபிஓவில் லிஸ்ட் ஆகி ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா படுத்தே கிடந்த ஒரு ஸ்டாக்கு. அப்போல்லாம் வந்து இதை கன்சிடர் பண்ணணும்னு தோணல. பட் எல்லா பிஎஸ்யூ ஸ்டாக்கும் இந்த அளவுக்கு ஏறும் அப்படிங்கிற ஒரு ஒரு நம்பிக்கை என்கிட்ட இல்லை. குவாலிட்டியான ஸ்டாக்கை மட்டும்தான் நான் ஃபோக்கஸ் பண்ணேன். பட் இந்த ஸ்டாக்ஸும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்கு. நூறுரூவாவில் படுத்து கிடந்த ஸ்டாக் இப்போ முந்நூற்றம்பத்தி நாலு ரூபாவில் இருக்குது. பட் இது ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் போச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்ட போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கரெக்ட் கரெக்ஷன் கொடுத்துருக்கு. பட் இந்த கரெக்ஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு கேட்டால், ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. ஸோ இங்கே பார்க்கும்போது தெரியும் டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி ஒன்லலாம் என்ன லெவலில் இருந்திருக்குன்ட்டு. ஸோ பெருசாக பர்ஃபார்மன்ஸே இல்லை. மலை பாம்பாட்ட படுத்து கிடந்தது திடீர்னு சீறிட்டு எந்திரிச்சிருக்கு. ஸோ இது அப்படியே வந்து டைம் கரெக்ஷன் ஆகி கரெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த இடத்துலலாம் நம்ம கரெக்ஷன் பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப தவறு. ஸோ இதெல்லாம் ரொம்ப வந்து ஃபோக்கஸ் பண்ணாத டைமில் வாங்குறது ஒரு சிறப்பான முதலீடாக இருக்குங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நண்பர்களுக்கு கேள்விகள் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். ஈவினிங் வீடியோவில் உங்களுடைய கேள்விகளுக்கான பதில்களை வந்து நம்ம ஈவினிங் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏன்னா போன வாரமே நம்ம வந்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இந்த வாரமும் பார்த்தீங்கன்னா நண்பர்களுடைய கொஸ்டின் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ மறக்காமல் கமெண்ட்டை வந்து கீழே இந்த வீடியோவுக்கு கீழே போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.